வணக்கம், இது manushi சேனல் Parimala Selvi. திரைக்கலைஞரும் நகைச்சுவை நடிகருமான ரோபோ சங்கர் அவருடைய இறப்பு இன்னைக்கு ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. எல்லாருக்கும் மனசுலையும் அது ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்குது. நாற்பத்தாறு வயசுலேயே இவ்வளவு இளம் வயதிலேயே இறந்து போனாரே கூடிய ஒரு சோகம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லாருமே ஒரு அந்த இறப்புல ஒரு உணர்வு பூர்வமான ஒன்றிப்புல இருக்கிறோம், அது நல்ல விஷயம்தான். ஆனா அவருடைய இறப்புல நடந்த ஒரு விஷயம், அதாவது அவருடைய மனைவி பிரியங்கா செய்த ஒரு விஷயம் ஒரு பெரிய விவாத பொருளா மாறி இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? இவ்வளவு எதிர்மறை விமர்சனத்திற்கு அடிப்படை காரணம் என்ன? அந்த அவருடைய மனைவி பிரியங்கா செய்தது சரியா என்கிறத பற்றி எல்லாம் அலசி ஆராயறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ரோபோ சங்கருடைய இறுதி ஊர்வலத்துல அவருடைய மனைவி பிரியங்கா நடனமாடி அவரை வழி அனுப்பி வச்சாங்க அப்படின்னு அந்த செய்தி நம்ம எல்லாருமே அறிஞ்ச ஒரு செய்தி தான். ஆனா அதை வந்து சோசியல் மீடியாக்கள்ல ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க. டான்ஸ் ஆடி கொண்டாடிய குடும்பம், சாவு வீட்டில் ஆடுவதா, அதுவும் குத்தாட்டம் தேவையா, இது போல நிறைய தவறான விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்கள் அடுக்கடுக்கா வந்துட்டு இருக்குது. அப்போ அந்த விமர்சனங்களை பார்க்கும்போது நம்ம மனசுல வந்து அடிப்படையா ஒரு கேள்வி எழுது எழும்புது. அதாவது சாவு வீடுகள்ல யாருமே ஆடலையா இது வரைக்கும், ஆடுறது நம்முடைய வழக்கத்திலே இல்லையா அப்படின்னு பாக்குறப்போ, ஓ ஆடுறது ஆம்பளைங்க, பெண்கள் ஆடி நம்ம பார்த்தது இல்லை அப்படிங்கிறது தான் தோணுது. அதாவது நம்முடைய தமிழர்கள் வழக்கத்துல இறந்தவர்களை வழி அனுப்பி வைக்கும் போது அல்லது அது இறுதி ஊர்வலத்தின் போது ஆடுவதும் பாடுவதும் வழக்கமாக தான் இருக்கு. இறந்த வீடுகளில் பாடுவது, பாடுவதுன்னா ஒப்பாரி பாடல் அப்படின்னு சொல்றோம். ஒப்பாரி பாடல்கள் அது ஒரு பாடலுடைய ஒரு வகை தானே. அதே மாதிரி இறந்த அந்த உடல் வந்து எடுத்து செல்லப்படும் போது அந்த இறுதி ஊர்வலத்தின் போது ஆடுவது, இது ரெண்டுமே வழக்கத்துல உள்ள ஒரு விஷயம்தான். ஆனா இந்த சமூகம் ஆடுவதை ஆண்களுக்கும் இந்த ஒப்பாரி வைப்பதை பெண்களுக்கும் ஒதுக்கி வச்சிருக்குது. அதனாலதான் வீடுகள்ல அந்த பெண்கள் ஒப்பாரி வைக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம், ஆண்கள் இறுதி ஊர்வலத்துல நடனம் ஆடுறதை நம்ம பார்த்திருக்கிறோம். இங்க வந்து இந்த வழக்கத்துக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்குது. பிரியங்கா தன்னுடைய கணவருடைய இறுதி ஊர்வலத்துல நடனம் ஆடுறாங்க.
அந்த அவர் அந்த அவருடைய உடலை, ரோபோ சங்கருடைய உடலை அவருடைய வீட்டில் வைத்திருக்கும் போது அந்த அங்க வந்தவங்க எல்லாரும் அதுல பார்க்கும்போது ஒரு சில பெண்கள்லாம் ரோ அவருடைய மனைவி பிரியங்காவையும் கட்டி பிடிச்சு ஒப்பாரி வைக்கிறாங்க. இவங்களும் அவங்க கூட சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. ஆனா அதோட நிறுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த எதிர்மறை விமர்சனங்கள் கொடுக்கறவங்களுக்கு மனசெல்லாம் குளிர்ந்து போயிருக்கும். ஓஹோ, என்ன ஒரு அற்புதமான மனைவின்னு கொண்டாடி இருப்பாங்களா இருக்கும். ஆனா இந்த பிரியங்கா வந்து அதையும் தாண்டி அந்த ஒப்பாரி பாடலோடு நிறுத்தி விடாமல் தன்னுடைய கணவருக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அந்த நடனம், அவர் ஒரு நடன கலைஞர், பிரியங்காவும் நடன கலைஞர், ரெண்டு பேருமே மேடை நிகழ்ச்சி நடன நிகழ்ச்சியில தான் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சிருக்காங்க, பார்த்துருக்காங்க, காதல் வயப்பட்டிருக்காங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த ஒரு நடனத்தை தன்னுடைய கணவருடைய இறுதி ஊர்வலத்தின் போது ஆடி அது அவருக்கு ஒரு காணிக்கையா கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். அப்படி ஒரு சிலர் அதை எடுத்துக்கிட்டு அதை பாசிட்டிவாவும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த பெண் நடனம் ஆடியதை அந்த ரோபோ சங்கருடைய மனைவி நடனமாடி தன்னுடைய கணவரை வந்து வழியனுப்பி வைத்ததை இந்த சமூகத்தின் கலாச்சார காவலர்கள்னு சொல்லுவோம்ல, அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த ஒரு கும்பல் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதனாலதான் இது போன்ற எதிர்மறையான விமர்சனங்கள். அதுவும் ஒரு குத்தாட்டம் போடலாமா, ஆடுவதே தப்பு, ஒரு பெண் இப்படி இப்படிதான் இருக்கணும், பெண்கள் இதை தான் இதை தான் செய்யணும், இதுக்கு மீறி எதுவும் செய்திடக்கூடாதுன்னு நாங்களே வரையறை செய்து வச்சிருக்கோமே, இதை தாண்டி எதுக்கு போகணும்? அப்போ அதுல ஆடுவது கூட பரவாயில்ல, அது குத்தாட்டம் போடலாமா, அதுவும் வீட்டுல நடனம் ஆடி இருந்தாலாவது பரவாயில்ல, ஒரு பொது வெளியில ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வந்திருந்த அந்த இடத்துல இப்படி ஒரு பெண் நடனம் ஆடுவது அசிங்கம் இல்லையா? இது மாதிரியான பார்வைகளும் கேள்விகளும் ஒரு மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறதும் நிறையவே வந்துட்டு இருக்குது. சாவு வீட்டுல ஒரு மனைவி ஆடுறதா இப்படி கேள்வி கேட்கிறவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட எதிர்கேள்விகள் நிறைய கேட்கணும் போல இருக்குது. ஆனாலும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சாவு வீட்டுல எந்த ஒரு மனைவியாவது தன்னுடைய கணவன் இறந்து கிடக்கும்போது அவருடைய உடல் அங்கிருந்து எடுக்கப்படவே இல்லை, அதுக்கு முன்னாடி எந்த ஒரு மனைவியாவது பூ வச்சுக்கிடணும், வளையல் போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களா? ஆனா நீங்க வைக்கிறீங்க, பூவை கொண்டு வைக்கிறீங்க, அப்புறம் அதை எடுக்கிறீங்க, அல்லது பறிக்கிறீங்க, அல்லது வளையலை கொண்டு போடுறீங்க, அப்புறம் அதை உடைக்கிறீங்க. இவ்வளவு ஒரு மூர்க்கத்தனமான கொடூரமான செயல் பாருங்க. இது எல்லாத்தையும் அந்த மனைவி ஒரு மறுப்பே சொல்லாம இது எல்லாத்தையும் ஏத்துக்கிடணும். இந்த சம்பிரதாயங்கிற பேர்ல, சடங்குகள்ங்கிற பேர்ல அந்த மனைவியை கொல்லாம கொல்றது, அது எல்லாத்தையும் அந்த மனைவி பொறுத்துக்கிடணும், தாங்கிக்கிடணும்.
எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டக்கூடாது. கேட்டா அது நல்ல ஒரு பெண்ணின் அடையாளம் அல்ல. இங்கேயும் இந்த ரோபோ சங்கருடைய மனைவி பிரியங்கா தலையில கொண்டு மல்லிகை பூவை வைக்கிறாங்க. அந்த பிரியங்கா பாவம் போல தன்னுடைய கணவருடைய உடலை பார்த்து அவர்கிட்ட சொல்லுது மாதிரி சொல்றாங்க, சங்கரு மல்லிகைப்பூ வச்சிருக்காங்க சங்கரு அப்படின்னு சொல்லி. இவ்வளவு பெரிய கொடுமை இது பாருங்க. அங்கே மனசெல்லாம் ரணமா இருக்கும். அந்த நேரத்துல இப்படி வைக்கிறது இதெல்லாம் சரி இல்லையா? அதே மாதிரி இறந்த பிறகு எங்க அப்பாவுக்கு அது பிடிக்கும், என்னுடைய இந்த சாப்பாடு பிடிக்கும், அந்த சாப்பாடு பிடிக்கும் அப்படியெல்லாம் அந்த கறியெல்லாம் சமைச்சு சாப்பாடு சாப்பாடு கொடுக்குறோம். அதையும் எல்லாரும் நல்லா வயிறார உண்டு கழிச்சிட்டு போறோம். இதுல எல்லாம் தப்பே கிடையாது. ஆனா ஒரு பெண் நடனம் ஆடியது அது தப்பு. அதுக்கு அப்புறமா கட்டாயமா அவருடைய தலையில இருந்த பூவை எடுத்திருக்கணும். ஏன்னா இவ்வளவு உறுதியா நான் சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, அந்த இறுதி ஊர்வலத்தின் போது அவர் நடனம் ஆடும்போது தலையில பூ இல்லை அப்படின்னா கட்டாயமா வச்ச பூவை எடுத்திருக்கணும் இல்லையா? இது சடங்கு, அந்த சடங்கை செய்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரோபோ சங்கருடைய மனைவி பிரியங்கா தன்னுடைய கணவருடைய உடல் பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்காங்க, எழுந்து நிற்கிறாங்க. யாரும் இந்த வரும்போதெல்லாம் அவங்க வந்து தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துறாங்க, பேசிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய கணவருடைய உடலை பார்த்து அவர்கிட்ட காதுல ஏதோ சொல்றது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் அவருடைய துயரத்தை வெளிப்படுத்துகிற ஒரு வெளிப்பாடு, வார்த்தைகள் மூலம் வெளிப்படுத்துறது. கட்டாயமா அந்த துயரத்துக்கான அது வடிகால் அல்லது அதுல குறைஞ்சு போகும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம இந்த இறந்த வீடுகள்ல பல வகையான நபர்களை பார்த்திருப்போம். அந்த துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதங்கள் வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலர் வந்து நல்லா சத்தம் போட்டு சொல்லி சொல்லி அழுவாங்க. ஒரு சிலர் ஆஹ் ஒண்ணுமே பேச மாட்டாங்க, ஆனா கண்ணீர் மட்டும் வடிஞ்சிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலரை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இடிஞ்சு போய் இறுகி போய் உட்கார்ந்துருப்பாங்க. பேச்சும் இருக்காது, அழுகையும் இருக்காது. ஆனா அது ரொம்ப ஆபத்தானது. எப்படியாவது துயரத்தை வந்து ஏதோ ஒரு வகையில வெளிப்படுத்தணும், அதுதான் நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பார்த்திருப்போம். அந்த இறந்த வீடுகள்ல பெரியவங்க சொல்லுவாங்க, அழுதுரு, எப்படியாவது அழுதுரு, அவ பேசிரட்டு, அவ கண்ணீர் வந்துரட்டு அப்படின்னு சொல்லி அந்த இறுகி போய் உட்கார்ந்துருக்கவங்கள அப்படியே ஷேக் பண்ணிட்டே இருப்பாங்க, அழுது சொல்லிரு சொல்லிரு அப்படின்னு. அதுக்கு ஒரு வகையில இந்த ஒப்பாரி பாடல் வந்து உதவியா இருக்கும். ஏன்னா அந்த இறந்தவருடைய அந்த அருமை பெருமைகள் எல்லாம் சொல்லி ஒப்பாரி வைக்கும் போது அவங்கள அறியாமலே கண்ணீர் வரும். அப்ப அந்த துயரத்துக்கு ஒரு நல்ல ஒரு வடிகால் கிடைச்சது மாதிரி இருக்கும். அப்படிதான் அந்த பிரியங்கா சங்கர் ஆடின அந்த நடனத்தையும் பார்க்க வேண்டி இருக்குது. அது ஒரு துயரத்தை வெளிப்படுத்திய ஒரு விதம். அவங்களே கேக்குறாங்க, யாருமே ஆடலையா அப்படின்னு கேட்டுட்டு தானே ஆடுறாங்க. அந்த மன வலி எவ்வளவு வலியில அவங்க அந்த பெண் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது அந்த நடனத்தின் மீது அவருக்கு இயல்பா வரக்கூடியது இந்த நடனம். அது எப்படி ஆடலாம் அப்படின்னு கேட்கறது வந்து அவ அந்த ஒரு பொண்ணு தான் நினைச்சதை, தனக்கு தோணுனதை, அதுல ஒரு ஆற்றாமையினால தனக்கு தோன்றதை செய்ய முடியல அப்படின்னு சொன்னா, அல்லது அதை செய்யறத கேள்விக்குட்படுத்தி எதிர்மறையா விமர்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயல் அப்படிதான் நான் சொல்வேன். ஒரு பொண்ணுக்கு ஒரு கஷ்டமான சூழல் அல்லது நெருக்கடியான சூழல் வரும்போது அதை சமாளிக்கிறது எப்படின்னு தோணுது, அது ஆளாளுக்கு வேறுபடும். அப்போ அந்த ஒரு பொண்ணுக்கு அதை செய்யறதுக்கு உள்ள உரிமை இல்லை, இயல்பாக நடக்க முடியாது அப்படின்னா இந்த சமூகம் வந்து அந்த பொண்ணுக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனா இந்த பிரியங்கா ஆடினதை பார்த்து தப்பு தப்பா பேசுறவங்கள பார்த்து ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்கக்கூடியது நமக்கு மனதிற்கு கொஞ்சம் ஒரு ஆஸ்வாசமா இருக்குது, ஒரு இதமாக இருக்குது, கொஞ்சம் மனசுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை தந்திருக்குது. குறிப்பாக அந்த ரோபோ சங்கருடைய அண்ணன் பேசியிருக்கிறது நீங்க பாருங்க.
ஆனால் எங்களை பொறுத்தளவில் தனிப்பட்ட முறையில் நானும் ஃபேமிலியில் எப்படி பார்க்குறோம்னா, அதை ஆர அவளை பார்க்க ஆரம்பித்தது அந்த மேடை நடனத்தில் தான். அதனால தான் அந்த நடனத்தை அவள் வந்து கண்ணீராக சமர்ப்பணம் பண்ணியிருப்பான்.
அதான் அதான்.
ஒருவேளை அவன் கூட உள்மனதில் போய் சொல்லியிருக்கலாம், எனக்காக கொஞ்ச நேரம் ஆடுன்னு.
அப்பா!
அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு.
எடுத்துக்கணும். அதான் அதான் அதான்.
இது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோபோ சங்கருக்கு மஞ்சள் காமாலை நோய்க்கு சித்த வைத்தியம் பார்த்த டாக்டர் சாந்திங்கிறவங்க அவங்களும் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதையும் நீங்க கேளுங்க.
நிறைய கமெண்ட்ஸ், அவங்க ஆடினாங்க அப்படி கூத்தாடி அப்படி இப்படின்னு.
டான்ஸ் ஆடுனதுக்கெல்லாம் தப்பா பேசுறாங்க.
அந்த எவ்வளோ வலி வேதனையோட ஆடிய வழி அனுப்பிச்சாங்கங்கிறது நமக்கு தெரியும். அவங்க அது ஹாப்பி மூமெண்ட்ஸ் இல்லையே, புருஷன் இறந்து போகிறது ஹாப்பியா சொல்லுங்க?
ம்.
அது அவருக்கு அவருக்கு அவங்க செலுத்துகிற ஒரு மரியாதையை.
மரியாத. ஆ.
ஏன்னா ரெண்டு பேருமே அந்த டான்ஸில் தான் ஒன்று சேர்ந்தாங்க. அவர் சொன்னார் வந்து, நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு அவ அவளுக்கு நான்.
ம்.
என்கிட்ட கேட்டா நானும் இதைத்தான் சொல்லுவேன். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு பர்சனல்னு ஒன்று உண்டு. அந்த அவங்களுக்கு இயல்பா செய்யணும்னு நினைக்கிறத, அதை தோணுறத செய்யறதுக்கு விடணும். அவங்கள ரொம்ப இறுக்கி பிடிக்க கூடாது. ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் வலிக்கும் இல்லையா, அவங்கள்ட்ட மனசுலயும் ஆறாத ரணம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த சமூகம் ஆதரவா இருக்கணும், அதுக்கான வழிகளை செய்யணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் எதுலையும் பெண்களை குற்றம் சொல்றதும் பெண்களை ஒரு ஓர வஞ்சனையோட நடத்துறதும் நல்ல ஒரு படித்த நாகரிகமான பண்பட்ட சமூகத்திற்கு அழகு இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க வாழறதுக்கு விடணும். நம்ம வந்து அதுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. இழப்பு என்னவோ அவங்களுக்கு தான். இப்போ நீங்களோ அல்லது நானோ போய் அவங்களுக்கு வாழ்க்கையில எதையும் செய்ய போறது இல்லை. அதனால சும்மா மூக்க நுழைக்கிறத விட்டுச்சு, ஒருத்தருக்கு பர்சனல் காரியங்கள் எல்லாம் மூக்க நுழைக்கிறத விட்டுச்சு, கொஞ்சம் நம்ம ஒதுங்கியே இருக்கிறது நல்லது. முடிஞ்சா இந்த பெண்களுக்கு இந்த இறந்த வீடுகளில் கணவரை இழந்து தவிக்கக்கூடிய பெண்ணுக்கு தலையில கொண்டு பூவை வைக்கிறது, அதை எடுக்கிறது, வளையல போடுறது, உடைக்கிறது, இது போன்ற பெண்களை கஷ்டப்படுத்துகின்ற, பெண்களுக்கு அந்த பெண்களின் வலியை அதிகரிக்க செய்கின்ற சில சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் நம்ம கேள்விக்குட்படுத்துவோம். இதெல்லாம் இன்னும் தொடரணுமா? இதெல்லாம் சரியா? இதெல்லாம் தேவைதானா? பெண்களுக்கு இது எந்த வகையில இது உதவி செய்யும்? அல்லது இந்த சமூகத்துக்கு பெண்களை இவ்வளவு கஷ்டப்படுத்துறதுனால என்ன நன்மை? இப்படி நம்ம கொஞ்சம் கேள்விக்குட்படுத்தி பார்ப்போம், ஆய்வு செய்வோம். நிச்சயமா அது நல்ல ஒரு சமூகத்தை நம்ம எல்லாருமே சேர்ந்து சமைப்பதற்கு உதவி செய்யும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.